உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine Tv நேயர்களே. குரு பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ஆண்டு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித முறைப்படி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். ஓகேங்களா? கோவிலெல்லாம் வாக்கியம் எப்படி பண்ணுவாங்க, ஜோசியர்களெல்லாம் திருக்கணித முறை எப்படி பண்ணுவாங்க, pariharam வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த குரு பகவானோட இடப்பெயர்ச்சி நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். குபேர யோகோடைய கும்பராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பெயர்ச்சிக்கான பலனை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருப்பார். உங்களை ஒன்பதாம் பறவையாக பார்ப்பார். குரு பகவான் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒன்பதாம் பறவையாக உங்களை பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது ரொம்ப வருஷம் கழித்து உங்களை குரு பார்க்குறது இப்போ தான். இதுக்கு முன்னாடி குரு பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. எப்போ பார்த்துருப்பார் அப்படின்னு நீங்கள் ஒரு கணக்கு எடுத்துட்டிங்களா, குரு பகவான் வந்து உங்கள் ராசியை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் பார்க்குறார். எட்டு வருஷம் உங்களுக்கு குரு பார்வை இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எட்டு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் குரு பார்க்குறது ரொம்ப நல்ல விசேஷம். அந்த குரு பார்வை கிடைக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதி. அவர் எங்கெங்கெல்லாம் உங்களை பார்க்குறாருன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு, பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு, உங்களை பார்க்குறாரு. இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு நிறையா நன்மைகள் தரப்போகிறாரு. அதுக்கு நீங்கள் உங்களை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு ராகு வரப்போகிறார், அதையும் புரிஞ்சுக்கோங்க. ராகு கும்பத்துக்கு வர்றது யோகம், அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. குரு பார்த்து ராகு வர நேரம் நல்ல நேரம். ஆனால் ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஹெல்த்தை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வேறு எந்த கவலையும் இல்லை. பணம் தேவைகள் பூர்த்தியாகும், நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும், தொட்டது தொடங்கும், வெற்றிகள் கிடைக்கும், மகாலட்சுமி அனுகிரகம் கிடைக்கும், பண கஷ்டங்கள் நீங்கும், கடன் பிரச்சனை தீரும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடவுக்கு வச்ச தங்கத்தை மீட்டு வீட்டில் வச்சிடலாம். ரொம்ப காலமாக அது ஒரு என்ன இருக்குது, ஒரு சில நகைகள் மூழ்கிச்சுன்னு நினைப்பீங்க. இந்த வருஷத்தில் மூழ்கினத்துக்கு அதிகமான நகைகள் வாங்கிடுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. பகவான் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தர பயன்படுத்திக்கோங்க.
உங்கள் ராசி ஐந்தில் இருக்கிற குரு பகவான் வந்து ரொம்ப விசேஷம். குழந்தைங்க வகையெல்லாம் நன்மையை தெரிவித்தரார். குழந்தைங்களோட படிப்பு செலவுக்கு பிரச்சனை இல்லை, அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. அதுக்கு அந்த வருமானங்கள் வந்துடும், அது தேவைகள் பூர்த்தி ஆகிடும். உங்களோட ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழிலை விரிவுபடுத்தலாம். வருமான உயர்வுகள் உண்டு. கேட்ட இடத்துல பணம் வரும். லோன் விஷயங்கள் ஓகே ஆகிடும். உங்களுக்கே திடீர் அதிர்ஷ்டம் உருவாகி பணம் வந்துடும். பயன்படுத்திக்கோங்க. வேலைக்கு சில நண்பர்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். அரசாங்க வேலை சம்மந்தமாக எக்ஸாம் எழுதுனா ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பெரிய மனிதரோட நட்பு ஏற்படும். பெரிய பெரிய பதவிகள் தானாக வரும். உங்கள் உதவி உங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்போ தான் கிடைக்கும். பயன்படுத்திக்கோங்க. நல்ல வேலை நிச்சயமாக அமையும், பயப்பட தேவையில்லை. இவ்வளோ காலம் அதில் பிரச்சனையாக இருந்தது, நல்லது நடக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு குடும்ப உறவுகள் மேன்மை அடையும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வருமான உயர்வுகள் நிச்சயம் வரும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட படிப்பை பற்றி கவலைப்பட தேவையில்லை. உங்களோட தொழிலோ வியாபாரத்தை பற்றியோ கவலைப்பட தேவையில்லை, நல்லதாக நடக்கும். நீங்கள் வெளி மாநிலம் வெளி நாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு கண்ட்ரிலாம் இன்னொரு கண்ட்ரி போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரார், பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப நல்ல காலம். குருவால் இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் குடும்பத்தில் மங்கள காரியங்கள் கை கூட போகுது. திருமணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வரப்போகுது. வாழ்த்துக்கள். கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு நிச்சயமாக நற்பலன் இருக்குது. ஒரு அஞ்சு வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு பலன் உண்டு. கட்டாயம் உங்களை ஜெயிக்க ஜெயிச்சிருவீங்க. நல்லது நடக்கும். குரு வந்த உடனே அதுக்கான வேலையை ஆரம்பிச்சுவார். உங்கள் திறமைகள் ஜெயம் உண்டாகும். கன்னி பெண்கள், கன்னி பசங்களுக்கு கட்டாயம் திருமணம் உண்டு. குரு பலன் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. மாணவ மாணவிற்கு படிப்பு நல்லா வரும், நல்ல மார்க் வரும். நீங்கள் எதிர்பார்த்ததோட அதிக மார்க் இருக்கும். நீட்லாம் அசால்ட்டாக பாஸ் பண்ணுவீங்க, மெடிக்கல் சேர்ந்துருவீங்க. வாழ்த்துக்கள். இல்லத்தரசிகளுக்கு மகிழ்ச்சியான விஷயங்கள் நிறையா நடக்கும். உடல் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. குறிப்பாக அல்சர் ப்ராப்ளம் இருக்குது, நேராக வேலைக்கு சாப்பிட்ருங்க. உங்களுக்கு கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்குது, பார்த்துக்கோங்க. பாத பிரச்சனை இருக்குது, தொடை பிரச்சனை இருக்குது. தொடையில் வந்து சிக்கல்கள் வரும், நிற்க முடியாது, தொ அந்த முட்டிக்கிட்டெல்லாம் வீக்கம் வந்துடும், பார்த்து நடந்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு ப்ராப்ளங்கள் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஒரு சில சகோதரிகளுக்கு தொப்பை வந்துடும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனால் அது அதை அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் எடுங்க. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு சரியாயிடும், பயந்துக்க தேவையில்ல. சொந்த பந்தங்கள் ஒன்று கூடி மகிழ்வீங்க. குடும்பத்தில் விசேஷங்கள் நடக்கும். அரசாங்க விஷயங்கள் சலுகைகள் உண்டு. வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுக்கு நல்லவங்க வழிகாட்டுவாங்க, ஃபா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களோட வீட்டு வரவு செலவு கணக்கெல்லாம் சீராக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கோயில் விழாக்களுக்கு தலைமை எடுத்து நடத்துவீங்க. உங்கள் குலதெய்வ கோயிலில் விழாக்கள் நடக்கும், கும்பாபிஷேகம் நடக்கும், அதெல்லாம் முன்னிருந்து நடத்துவீங்க. நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கும், எதிர்பார்த்து காத்துருங்க. குரு பகவானுக்கான சித்தர்களுக்குரிய pariharam அப்படிங்கிறது உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தேன் வாங்கி கொடுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்களா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. இது ரெண்டும் நீங்கள் பண்ணிட்டீங்களாவே போதும். எப்போ குலதெய்வம் போனாலும் நெய் ஒரு பாட்டில் வாங்கிட்டு போயிடுங்க. நெய் ஒரு பாட்டில் வாங்கிட்டு போய் குலதெய்வத்துக்கு கொடுங்க. சுவாமிக்கு விளக்கேற்ற சொல்லி உள்ளே கொடுத்துருங்க. ஓகேவா? உங்கள் கண்ணு முன்னாடி ஊற்ற சொல்லுங்கள், மிச்சத்தை அவங்க ஊற்றிக்கிங்கன்னு சொல்லிவிடுங்க. அதே போல் கட்டாயம் தேன் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. ஓகேவா? சுவாமியோட அபிஷேகத்துக்கு தேன் வாங்கி கொடுத்துருங்க. ஓகேங்களா? அங்கே குலதெய்வ கோயிலில் பார்த்தீங்கன்னா மாடுகள் ஏதாவது இருக்கும், அது இருந்தால் தீனி போட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இது ரொம்ப முக்கியம். இதை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இன்னும் சந்தோஷம் அதிகரிக்கும். ஒரு சில குழப்பத்துக்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்கும். ஆனால் குரு வந்துக்கிறது நல்லது, பயன்படுத்திக்கோங்க.
அடகு வச்ச நகையை மீட்டர்லாம் கவலைப்படாதீங்க. புதிய நகை வாங்கி மகிழ்வீர்கள். வேலைக்கு செல்லும் சகோதரிக்கு ப்ரொமோஷன் உண்டு. அரசாங்க வேலை கிடைக்கலாம், நிச்சயமாக கிடைக்கும். நல்ல காலம் வந்திருக்குது. இந்த காலத்தை பயன்படுத்திங்கன்னா நல்லது. குரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பார்க்குறாரு, அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி குரு எங்கே இருக்கும்போது பார்த்தாருன்னா துளாராசியில் இருக்கும்போது அஞ்சாம் பார்வையாக பார்த்தாரு. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறாரு. புரியுதுங்களா? அதனால் புரிஞ்சுக்கோங்க. குரு பார்வை மறுபடியும் வர ஒரு வருஷம் கழித்து வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ வந்துக்கிற குரு பார்வை ரொம்ப ரொம்ப அரிதான குரு பார்வை, பயன்படுத்திக்கிங்கன்னா நல்லது. ஏன்னா ஒரு கொஞ்ச காலமாகவே ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. கரெக்டாக சொல்லணும்னா ஒரு எட்டு வருஷம் கஷ்டம்னு சொல்லலாம். குருவோட அனுகிர அதாவது அனுகிரகம் முழுசாக கிடைக்காம இருந்தது. புரியுதுங்களா? அந்த குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறது இப்போ உணர்வீங்க. கண்டிப்பாக நல்லா மாற்றம் வரும். நல்லவங்க உங்க கூட இணைவாங்க, நல்லது மட்டுமே நடக்கும். இந்த திருமண தடை பரிகார பூஜையில் நாங்கள் செய்யக்கூடிய ஹோமம் தான் ரொம்ப முக்கியம். சுயவரம் கலா பார்வதி ஹோமம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பெண்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பூஜை. இதில் கலந்துக்கிற பெண்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். ஓகேவா? திருமண தடை. அதுக்கடுத்து ஆண்களுக்கு வந்து ஸ்ரீ காந்தர்வ ராஜ ஹோமம். ஓகேங்களா? இந்த ஹோமமும் நடக்குது. ஓகேவா? அதனால் புக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா வீட்டிலேருந்து முக்கியமான பொருட்கள் எடுத்துகிட்டு வரணும். அது என்னன்னு சொல்லுவேன், உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது கூடவே ஆறு ஜெராக்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆறே ஆறு ஜெராக்ஸ் தான். ஆறு ஜெராக்ஸ். இந்த ஆறு ஜெராக்ஸ்லேயும் உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆறு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துருங்க, அது பூஜை பண்ணி கொடுக்கறதுக்காக. ஓகேவா? ஆறு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடும். எங்ககிட்ட கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. எவ்வளோ கட்டணம்னு நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு கட்டணங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கட்டணம் செலுத்துங்க. கட்டணம் செலுத்திட்டீங்களா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவோம். அது என்னன்னு பார்த்தீங்களா, உங்கள் உங்கள் நீங்கள் வாங்கிட்டு வர பொருள் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வரணும். உங்களோட சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வரணும். அது என்னங்கிறது இப்போயே சொல்லிடுறேன். ஆனால் இன்னொரு விஷயம் மட்டும் பார்த்துக்கோங்க. என்னென்னா ஜாக்கெட் பீட்டு எடுத்துகிட்டு வரணும். அது என்ன கலருங்கிறது உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. ஓகேவா? பணம் கட்டினோடனே உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. அதில் பார்த்துட்டு இந்த கலர் ஜாக்கெட் அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தது மஞ்சள் கோம்பு, அதில் அதில் வந்து மஞ்சக்கயிறு கட்டி, தாலிக்கயிறு மஞ்சக்கயிறு கட்டி மஞ்சள் கோம்பு வீட்டில் சாமி ரூமில் வச்சிடணும். ஜாக்கெட் பிட்டு அங்கே வச்சிடணும். ஓகேவா? இதை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வரணும். இதுதான் ரொம்ப முக்கியம், இதுதான் ரூலு. புரியுதுங்களா? யாருக்கெல்லாம் சீக்கிரம் திருமணம் நடக்குன்னு ஆசைப்பட்றாங்களோ இந்த பரிகாரத்தில் வாய்ப்பு கலந்துக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு கல்யாண தோஷம் நிவர்த்தியாகி சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். இது குரு மீது ஆணை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் உங்களுக்கு அதை நடத்தி கொடுக்குறார். திருமண தோஷம் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. ஓகேவா? அதே போல் திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தோஷம் இருக்குது, விவாக சகடை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியாது. விவாக சகடை உங்கள் ஜாதகத்தில் இருக்குதான்னு பார்த்து அந்த இருந்தால் அதையும் நிவர்த்தி பண்ணி நாங்கள் உங்களுக்கு தரோம். அதுக்கு தான் உங்கள் ஜாதகத்தை ஆரம்பத்துலேயே நாங்கள் கேட்குறோம். ஓகேவா? இது நூற்றி எட்டு பேர் தான். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சங்கல்பம் நடக்கும். ஃபஸ்ட்டு அது புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக சங்கல்பம் நடக்கும். புரியுங்களா? அதனால தான் நூற்றி எட்டு பேர். இங்கே நீங்கள் எல்லாத்தையும் கூட்டம் சேர்த்தி பண்ணுற வேலையே இல்லை எங்ககிட்ட.
ஓகேவா? நூற்றி எட்டு பேர்னால் நூற்றி எட்டு பேர் தான். ஓகேவா? அதனால் ரொம்பலாம் யோசனை பண்ணிட்டு இருக்க தேவையில்ல. சீக்கிரம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. கசகசன்னு பண்ணுறதில்ல, எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு ஏதோ தனம்னு பண்ண போகிறதில்ல. முறையாக பண்ணிவிட்டு முறையாக ஒரு சில ரகசியம்லாம் சொல்லுவோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு ரகசியம் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரே ரகசியமாக இருக்காது. அதுதான் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? ஒரு ஜாதகத்துக்கு ஒரு சில தோஷங்கள் இருக்கும், அந்த தோஷத்துக்கான ரகசியங்கள் சொல்லுவோம். நீ இந்த முறையில் ஃபாலோ பண்ணி இந்த இந்த விஷயம் ஃபாலோ பண்ணிக்க. ஒரு சில பேர்த்துக்கு என்ன நடக்குன்னா, நிறையா ஜாதகங்கள் வரும். பொண்ணு வீட்டுக்கு பிடிக்கும், ஆனால் மாப்பிள்ளை வீட்டுக்கு பிடிக்காது. மாப்பிள்ளை வீட்டுக்கு பிடிக்கும், பொண்ணு வீட்டுக்கு பிடிக்காது. இப்படிலாம் நிறைய ஜாதகங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான ஒரு வழிபாடு முறைலாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ரகசியம் சொல்லி கொடுத்துருவோம். நீங்கள் இந்த முறையில் போங்க, கரெக்டாக இருக்கும், கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும் அப்படிங்கிற ரகசியம்லாம் சொல்லி கொடுத்துருவோம். பயன்படுத்திக்கோங்க. ஆறே மாதத்தில் உங்களுக்கு கல்யாண பத்திரிக்கையோட நம்ம கோயிலுக்கு வர போகிறீங்க. தயாராகிக்கோங்க. ஒரு அன்பு அறிவிப்பு. ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி கோவிலில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பரிகார பூஜை நடக்குது. அது என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இந்த பரிகார பூஜை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கோம். ஒன் ஒன்று வந்து திருமண தடைக்காகவும், இன்னொன்று வந்து கடன் பிரச்சனைக்காகவும் பிரிச்சிருக்கோம். இந்த கடன் பிரச்சனைக்கு யாரெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த பூஜையில் கலந்துக்கலாம். அதில் ஒரு நூற்றி எட்டு பேர். திருமண தடைக்காக யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க ஒரு நூற்றி எட்டு பேர். ஓகேங்களா? முழுக்க முழுக்க இது பரிகார பூஜை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்குன்னு இண்டிவிஜுவலாக பண்ணக்கூடிய பூஜை. புரியுதுங்களா? நீங்கள் பணம் கட்டுறீங்க, உங்களுக்கான பூஜை. கடன் நிவர்த்திக்காக பணம் கட்டுறீங்க, அதுக்கான பொருள்கள் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். கோயில் கோயில் வந்தீங்களாவே ஒரு சில பொருட்கள் கொடுப்போம். அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிடுவோம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மன நிம்மதியோடு போவீங்க. இது ஒரு பெரிய கட்டணம் இல்லை, சிறிய கட்டணம் தான். கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க. அது என்னன்னாவது தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் குடும்பத்தில் திருமண தடையாக இருக்கிறவங்க யாராக இருந்தால் இந்த தகவலை அனுப்பிச்சி விட்ருங்க. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது கடன் பிரச்சனை, எதுக்குப்பா ஃப்ரெண்ட்ஸு எனக்கே கொஞ்சம் கடன் இருக்குதுப்பா, அந்த கடன் கட்ட வழி தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்கேன், ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு யோசிச்சிங்களா? நிச்சயமாக இந்த டைம் வந்து கலந்துக்குவாங்க. ஏன்னா ராகு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. ராகு பகவானால தான் ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்க முடியும். மற்ற கிரகம் நவ கோள்கள்லேயே ராகு பகவான் தான் கோடி கோடியாக பணத்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு தான். அதனால தான் இந்த ராகு கேது பயிற்சி சமயத்தில் நம்ம இந்த பூஜைகளை பண்ணுறோம். வந்து கலந்து பாருங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கும் நடக்கும். சொல்வாக்கும் செல்வாக்கும் சேர்ந்து வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி உங்களுக்கு. அது அந்த பூஜை பண்ணி மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு பணம் சம்மந்தமான விஷயத்தில் மாற்றம் வரலன்னா நான் கேரண்டி. ஆறு மாதத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலைன்னா என்ன மறுபடியும் கூப்பிட்டு கேளுங்க, உங்கள் பணத்தை கூட நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இது பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயம் எல்லாம் தெளிவுபடுத்திக்கிறேன். முழுக்க முழுக்க இது ஒரு பரிகார பூஜை கோவிலில் நடக்குது, நம்ம லக்ஷ்மி கோயிலில். ஒரு சில பொருட்களை அவங்கள வாங்கிட்டு வர சொல்லுவேன், அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்துடணும் அந்த பரிகார பூஜைக்கு. ஏன்னா அப்போ தான் நீங்கள் அதை ரெகுலராக நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ண முடியும். ஓகேவா? திருமண தடைக்கு ஒரு சில பொருள், கடன் பிரச்சனைக்கு ஒரு சில பொருள் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ஈஸியாக எளிமையாக இருக்கக்கூடிய பொருள் தான். அதை வச்சு நம்ம நம்ம வீட்டில் எப்படி வருமானத்தை உயர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழியை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு கலையை கற்றுக்கிட்டு போகிறீங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்களா திருமண தடைக்காக ஒரு முத்திரை பயிற்சி நான் பண்ணித்தரேன். அதே போல் கடன் பிரச்சனைக்கு ஒரு முத்திரை பயிற்சி கொடுக்குறேன். புரியுதுங்களா?
முத்திரை பயிற்சி. ஓகேவா? இந்த பயிற்சியை எடுத்துக்கணும். ரெகுலராக வீட்டில் செய்யணும். குறைஞ்சபட்சம் நாற்பத்தெட்டு நாள் செய்யணும். திருமண தடைக்கும் வேணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கல்யாண கலைன்னு சொல்லுவாங்க, அந்த கலை உங்கள் முகத்தில் வரணும். ஓகேவா? அது இருந்தால் தான் கல்யாணம் கை கூடும்பாங்க. குரு பார்வை இருக்கணும், கல்யாண கலையும் வரணும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த விஷயம் பண்ணுறோம். வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. நூற்றி எட்டு பேருக்கு தான் அனுமதி. புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உடனே பதிவு பண்ணிக்கோங்க. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.